நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மூன்று மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இதில் வந்து இரண்டு மாடுகள் வந்து கன்று மாடுகளாகவும் ஒரு மாடு மட்டும் சினை மாடாக இருக்குதுங்க. பதினைந்து லிட்டர்லேருந்து இருபத்தைந்து லிட்டர் வரைக்கும் கறக்கூடிய மாடுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலுமே வந்து தெளிவாக சொல்கிறேங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு கன்று மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. போன ஈத்தில் பதினைந்து லிட்டர் கறந்த மாடுங்க. அதனால் இந்த ஈத்துலேயுமே வந்து பதினைந்து லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல மடிசெட் அமைப்பில் நல்ல ஒரு காம்போலம் உள்ள மாடுங்க. பதினைந்து லிட்டர் வந்து கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளைப்புங்க. பதினைந்து லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக இன்னும் இரண்டு மாடுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயில்ஸுமே பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. இதுவுமே வந்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்றைக்கி தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ எடுத்திருக்கிற video வந்து கன்று போடுவதற்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. இன்றைக்கி வந்து காளை கன்று போட்டிருக்குதுங்க. இதோட பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா இருபது லிட்டர் வந்து கேரண்டி எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கடை வந்து முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிக்குதுங்க. பல்லு வந்து கடை முளைப்பு வந்து ஸ்டார்டிங் தானுங்க. இளம் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் இன்னொரு நாலஞ்சு ஈத்துக்கு வச்சு கறந்துக்கூடிய மாடு தாங்க. நல்ல மடிசெட் அமைப்பில் நல்ல ஒரு காம்பளம் உள்ள மாடுங்க. இந்த மாடுமே வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கரெக்டாக பிடிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸ் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. எழுபத்தி எட்டாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு ஹெவி சைஸான மாடுங்க. ஒரு அதிகப்படியான பால் கறவை திறனில் மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக அந்த மாட்டை சூஸ் பண்ணி வாங்கலாங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு இருபது நாளுக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. இன்னும் கூட நல்ல மடி லூஸ் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. இருபத் இருபது நாளுக்குள்ளே வந்து கன்று போட்டுருங்க. இருபத்தஞ்சு லிட்டர் வந்து பால் கறவை திறன் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி தெளிவான மாடுங்க. இன்னும் கூட மடி லூஸ் இருக்குதுங்க. இன்னும் பெரிய அளவில் மடி எடுக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து தொண்ணூற்றி எட்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து அனுசரித்து கொடுப்பாங்க.
விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா erode மாவட்டம் பவானி அருகே பருவாச்சிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.